வணக்கம் காய்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வீடியோவை பாருங்கள். இங்கிலாந்துலையும் ட்ரெயின் வருதுன்றதுக்காக எங்களை நிப்பாட்டி வச்சிருக்கானு. இப்படியும் நடக்குது. இலங்கையில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, இங்கிலாந்துலேயும் இப்படித்தான் நடக்குது. டெக்னாலஜின்றது சில சில இடங்களில் தான் வேலை செய்யுது, சில இடத்துல வேலை செய்யலை. பார்த்தீங்களா? உலகத்தில் எங்கேயோ ஒரு இடத்த எல்லா நாட்டிலையும் பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாத நாடே இல்லை. அப்போ நாங்கள் எப்படி அதை அணுகிறோம்ன்றது தான் இங்கே இருக்கிற விஷயம். எங்கடா ட்ரெயின் வரப்போகுதுன்னானுங்கள், இன்னும் ட்ரெயின் வரையில. நானும் பார்த்து நிற்கிறேன், நீங்களும் பார்க்கலாம். இப்படியான வீடியோக்கள் உங்களுக்கு தேவையாண்டா லைக் அண்ட் கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க வீடியோ. யூகேல என்னென்ன நடக்குதுன்னு உங்களுக்கு, யூகேல எங்கே நல்ல இடங்கள் இருக்குது எனக்கு காட்டுவோம். என்ன இங்கே முன்னுக்கு கொஞ்சம் பேர் வெயிட் பண்ணினோம், அதை மாதிரி எனக்கு பின்னுக்கும் கொஞ்சம் பேர் வெயிட் பண்ணினோம். வருவான் வருவானண்டா இவ்விடம் இவ்விடம் புளி அடிக்கிறது தான் இதோட. ஆனால் இவனுகள் அட்வான்ஸாக என்ன செய்யுதுண்டா, ட்ரெயின் வாரத்துக்கு முன்னுக்கே க்ளோஸ் ஆயிரும். இதுவும் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். நான் இப்போ அந்த மஞ்சள் இது வர கடக்க யோசித்தேன் நான். ஆனால் அவனுகள் க்ளோஸ் பண்ணி ஒரு 5 எத்தனை நிமிஷத்தால் வருகுதுன்னு பார்ப்போமா. எங்கட ஊர்லேண்டா வரியல் க்ளோஸ் பண்ண மாட்டானே, ஆனால் இவனுகள் க்ளோஸ் பண்ணிட்டானே. இல்லைனாண்டா ஆக்சிடென்ட் கூட ஆகுமன்றதால க்ளோஸ் பண்ணிட்டானே. இதுதான் அந்த இந்த வருது ட்ரெயின். இருந்து இந்த ட்ரெயினுக்காக. நன்றி காய்ஸ், வெளிக்கிட போகிறேன். இப்போ கதவு திறந்துட்டு ஆனால்.